வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, பொதுவாகவே சோசியல் மீடியாவில் நம்ம நடிகர் சிம்பு அவர்களை பத்தி ஏதாவது சர்ச்சையில சிக்கிட்டு வருவாரு. அதனை தாண்டி எப்போதுமே தன்னை சுற்றி இருப்பவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளும் பரந்த மனம் படைத்தவர் தான் சிம்பு என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். சமீபத்தில் அவர் செய்த உதவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. வாங்க, அவர் எப்படி என்ன செஞ்சிருக்காருன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அந்த மனசு தான் சார் கடவுள். உதவி இயக்குனர் உயிரை காப்பாற்றிய தக்க சமயத்தில் உதவிய நடிகர் சிம்பு அவர்கள். 10 தல படத்தின் உதவி இயக்குனராக உயிருக்கு போராடி வந்த நிலையில் அவரது உயிரை காப்பாற்ற நடிகர் சிம்பு அவர்கள் பண உதவி செய்திருப்ப தகவல் தான் வெளியாகியுள்ளது. எப்போதுமே தன்னை சுற்றி இருப்பவர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளும் பரந்த மனம் படைத்தவர் தான் சிம்பு அவர்கள் என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். சமீபத்தில் அவர் செய்த உதவிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி நிறைய பேர் மத்தியில இவர் பாராட்டுகளை பெற்று வராரு. நடிகர் சிம்பு உடல் எடையை குறைத்து மாநாடு படத்தில் கம்பேக் கொடுத்த நிலையில் தொடர்ந்து தனது ரசிகர்களுக்காக உடல் உழைப்பை அதிகமாக செலவிட்டு வந்து வெந்து தணிந்தது காடு, 10 தலை என தொடர்ந்து கடுமையாக உழைத்து நடித்து வருகிறார். அடுத்ததாக கமலஹாசன் தயாரிப்பில் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாக உள்ள படத்தில் சிம்பு நடிப்பதற்காக தயாராகி வருகிறார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அந்த படம் படப்பிடிப்பு தொடங்க உள்ளது. அதற்காக துபாயில் நடிகர் சிம்பு அவர்கள் தீவிரமாக பல பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு தயாராகி வருகிறார். ஏற்கனவே வரலாற்று திரைப்படமான அந்த படத்திற்கு மலேசியா மற்றும் தாய்லாந்தில் சில விசேஷ தற்காப்பு கலைகள் பயிற்சி செய்து வந்தார். சிம்பு மேலும் நீளமாக தனது முடியை தொடர்ந்து வளர்த்து வருகிறார். 100 கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் உருவாகியுள்ள இந்த பீரியட் பிலிம் படம் சிம்பு இரட்டை வேடத்தில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடித்து மிரட்ட காத்திருக்கிறார். இந்த ஆண்டு சிம்பு நடிப்பில் 10 தல படம் வெளியானது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த திரைப்படம் சரியாக போகவில்லை. கன்னடத்தில் சிவராஜ்குமார் நடிப்பில் வெளியான மஃப்டி திரைப்படத்தின் அதிகாரப்பூர்வமான ரீமேக் அந்த படம் உருவாகியிருந்தது. அதில் இயக்குனர் கிருஷ்ணாவிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியிருந்தவர் தான் சரவணன். சமீபத்தில் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த தகவல் நடிகர் சிம்பு அவருக்கு எட்டிய நிலையில் உடனடியாக அவர் மருத்துவ செலவுக்காக 1 லட்சம் ரூபாயை சிம்பு கொடுத்து உதவியதாக தகவல் வெளியானது. ஆபத்து காலத்தில் பெரிய உதவி செய்தாலே பெரிய உதவியாக கருதப்படும் நிலையில் உதவி இயக்குனருக்கு சிம்பு செய்த உதவி சினிமா துறையில் இவருக்கு பலரும் பாராட்டி வராங்க. மாநாடு படத்திற்கு பிறகு வெந்து தணிந்தது காடு மற்றும் 10 தல உள்ளிட்ட படங்களில் சுமாராக ஓடிய நிலையில் மீண்டும் சூப்பர் ஹிட் படத்தை அடுத்த ஆண்டு தேசிங் பெரியசாமி இயக்க சிம்பு கொடுப்பார் என ரசிகர்கள் உறுதியாக நம்பி வராங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக சிம்புவுக்கு இந்த படம் உருவாகி வருவதாக குறிப்பிடத்தக்கது. நடிகர் சிம்பு அவர்களுக்கு திருமணம் செய்து பார்த்து விட வேண்டும் என்று அவரது தந்தை டி ராஜேந்திரன் மற்றும் உமா இருவருமே தேடும் படலத்திற்கு ஈடுபட்டு வராங்க. சமீபத்தில் சிம்பு ஒரு ரெஸ்டாரண்டில் ஒரு பொண்ணுடன் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வெளியான நிலையில் அவர்தான் சிம்பு திருமணம் செய்து கொள்ளப் போவதாக பொண்ணா என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.